உறவுகளில் ஏற்படும் சிக்கல், கணவன் மனைவிக்கு உள்ள சண்டை, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், இது போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. The secret of happy relationship, மகிழ்ச்சியான ஆரோக்கியமான உறவுகளுக்கான ரகசியம் அப்படிங்கிற பேர்ல 10 நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்னமெல்லாம் புரியும்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு எப்படி பழகுவது, உறவுகளுக்குள் ஏற்படும் சிக்கலை எப்படி தீர்க்கிறது, ஒரு கம்ப்ளீட் வகுப்புங்க. அதாவதுங்க, யாருமே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு எப்படி ஒன்னா வாழ்றதுன்னு சொல்லியே கொடுக்கலீங்க. ஒழுங்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒழுங்கா இரு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் யாரும் சொல்லி தரலைங்க. உண்மையிலேங்க ஒரு மனிதன் ஒரு மனிதனோட பழகுறதுக்கு யாருக்குமே தெரியலைங்க. இதுதான் இந்த உலகத்துல மிகப்பெரிய சிக்கல். உலகில் மொத்தம் 6 விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அன்பு மனிதர்கள், முட்டாள் மனிதர்கள், இம்சை மனிதர்கள், நச்சு மனிதர்கள், கல் மனிதர்கள், ஞானிகள். இப்படி 6 மனிதர்கள் இருக்காங்க. அப்போ இந்த 6 பேருக்குள்ள வர சண்டை தாங்க இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். அப்போ உங்க வீட்டுல உங்க அம்மா, உங்க அப்பா, பையன், பொண்ணு, இவங்க இந்த 6ல யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா இவங்களை ஹேண்டில் பண்றது ரொம்ப சுலபங்க. இந்த மாதிரி 6 மனிதர்களை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான வகுப்புங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்டை யாருமே சொல்லிங்க. எனவே நண்பர்களே, உறவுகளில் சிக்கல் இருக்கும் நபர்கள் இந்த 10 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். The secret of happy relationship, அதாவது மகிழ்ச்சியான உறவுகளுக்கான ரகசியங்கள்.
இந்த வகுப்பு டிசம்பர் 22ஆம் தேதி முதல் ஜனவரி 2ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எல்லா உறவுகளில் ஏற்படும் சிக்கலை சரி செய்வதற்காக புரிய வைக்கப்படும் ஒரு அருமையான வகுப்பு. யாரு மேல தப்பு யாரு மேல தப்பு இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியுங்க. எனவே நண்பர்களே, இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். குறிப்பா டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், சிலதெல்லாம் ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கும். டாக்ஸிக்னா என்ன? கொடுமை. இப்போ கொடுமைக்கார உறவுகள் இருக்கு இல்லைங்களா, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேங்க. எனவே the secret of happy relationship அப்படிங்கிற 10 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களிலிருந்து நீங்கள் வெளியே வந்து தப்பித்து நிம்மதியாக ஹாப்பியாக வாழுங்கள். இது ஒரு ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல போய் நீங்க the secret of happy relationship அப்படின்னு டைப் பண்ணி நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் 10 நாளும் வீட்டில் அமர்ந்து இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு உறவுகளில் ஏற்படும் அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். The secret of happy relationship, மகிழ்ச்சியான உறவுகளுக்கான ரகசியம், 10 நாள் ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் ஹாப்பியாக வாழுங்கள். நம்ம எதுக்காக வந்தோம்? ஹாப்பியாக வாழ்றதுக்கு தானே வந்தோம். இந்த வகுப்பு கலந்துக்கிட்டு ஹாப்பியாக வாழ்ந்து உங்கள் பிறவியின் இந்த பலனை அடையுங்கள். இப்படிக்கு healer baskar.